அண்ணன் விட்டு சென்ற பேரவையை நீங்கள் தலைமையேற்று நடத்தி நடத்த வேண்டும் என்று சொல்லி கட்டளையை ஏற்று கட்டளை ஏற்று ஏறத்தாழ ஒரு ஆண்டு காலம் இந்த பணியை எனக்கு வாய்ப்பு வழங்கிய அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியும் வணக்கத்தை சொல்லி, இந்த ஆலோசனை வரவேற்புரை நிகழ்த்திய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் தம்பி வினோத் அவர்களே,
அங்கேயும் ஒரு வாடிவாசல் அமைச்சு, சென்னை தலைநகரிலேயே ஒரு வாடிவாசல் அமைச்சு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக அங்கே இந்த வருஷம் வடமாடும் நடத்தி சல்லிக்கட்டும் நடத்தி தமிழ்நாட்டிலே ஒரு வேட்பை ஒரு ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையை ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய நிலையை உருவாக்கி தந்த தம்பி ரமேஷ் அவர்கள் சென்னையிலிருந்து அவர் தலைமையில் ஒரு பத்து பேர் வந்திருக்காங்க. மாவட்ட தலைவர் சுந்தரம் அவர்கள் சின்ன ஒரு உடம்பு முடியாதனால வர முடியலை. ஏன் அவங்க சென்னையில் சொல்றாங்கன்னா, இப்போ நான் சென்னையில் அங்கே நான் போயிருக்கும் போது என்னை வந்து சந்திச்சாங்க. அப்பா, எங்கள் தமிழ்நாட்டில் நடத்துகிற மற்ற ஊரில் நடத்துறது வந்து பெருசு இல்லைப்பா, சென்னையில் நம்ம நடத்தணும் நம்ம பேரவை சார்பா அப்படின்னு சொன்னாங்க. அந்த தம்பிமார்களுக்கு நான் ஒரு இந்த கூட்டத்தின் வாயில சொல்கிறேன், கண்டிப்பாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக தமிழ்நாடு கவர்மெண்ட் அணுகி அதுக்கான சட்டத்திட்டத்தெல்லாம் இடங்கள்லாம் பிரித்து சென்னையிலே தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். அது போக புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து தம்பி பேசினார். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் அங்கே மாவட்ட தலைவர் இருக்காங்க, மாநில நிர்வாகி இருக்காங்க, அங்கே எடுத்து சொல்லுங்க. அது சரியா படலை அப்படின்னு சொன்னா எனக்கு நீங்க சும்மா தொடர்பு கொள்ளுங்க, எந்த நேரம் வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த சல்லிக்கட்டுங்கிறது வந்து இப்போ எத்தனையோ மாவட்டத்திலிருந்து வந்திருந்தாலும் இந்த தம்பி சொன்னாரு சேர்மன், ஒவ்வொரு அரசியல்வாதிகள் ஒரு கூட்டம் நடத்தணும்னு சொன்னால் ஐநூறு ஆயிரம் கொடுத்து தான் வரக்கூடிய காலம். இன்னைக்கு ஜிஆர் கார்த்திக்கு தலைமையில் உள்ள ஒரு ஜல்லிக்கட்டு நடக்கிற கூட்டத்துக்கு, செயற்கூட்டத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாடு பூரா திரண்டு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து நீங்கள் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள்லாம் கடமைப்பட்டிருக்கணும். உங்களுக்கு என்ன உதவி செய்ய வேணும்னாலும் சரி, தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு இளைஞர் பேரவை சார்பாக அந்தந்த மாவட்டத்தில் நீங்கள் நடத்துங்க. போய் கலெக்டரை பாருங்க, ஆர்டிஓ பாருங்க, முடியாத விட்டுறதுக்கு மாநில நிர்வாகி அணுகுங்க. கண்டிப்பாக அதுக்கு பர்மிஷன் வாங்கி மாநில நிர்வாகியோட அந்த மாவட்ட நிர்வாகியோட தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு பூரா நடத்தக்கூடிய வாய்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கண்டிப்பாக பெறும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் அவர் நடத்தின அவருடைய வேகத்தை விடாம நம்மளும் கொண்டு போறதுக்கு நீங்கள்லாம் அந்தந்த மாவட்டத்தில் நீங்களும் உறுதுணையாக இருந்தால் தான் என்ன நடக்குதுன்னு சொன்னா தான் தெரியும். இப்போ டோக்கன் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அணுகுங்க, அந்த மாவட்ட தலைவர் யாருன்னு பாருங்க, கிடைக்கலையா என்கிட்ட பேசுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா மாவட்டத்திலும் எங்கே நடந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு நடந்தாலும் சரி, அங்கே பேரவை சார்பாக கண்டிப்பாக டோக்கன் வாங்கி கேட்கிறவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும். அது சாதாரண விட மாட்டோம். இப்போ தம்பி எனக்கு வந்து தமிழ்நாடு பூரா பேரவை சார்பா எங்கே நடந்தாலும் என்னை பேச்சாளரை கூப்பிடுங்க, நாங்கள் வர்றோம், நான் நிறைய பேச்சாளருக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பாக இனிமேல் அப்படி ஒரு இளைஞரே தன்னால் எனக்கு எந்த காசு வேணாம், எந்த பணமும் வேணாம், பஸ்ஸில் கூட எனக்கு வேணாம், நானே வந்து நம்ம பேரவை சார்பாக எங்கே ஜல்லிக்கட்டு நடந்தாலும் சரி, வடமாடு நடந்தாலும் சரி, அப்புறம் வஞ்சு மஞ்சு விரட்டு நடந்தாலும் சொல்லி எல்லாத்துக்குமே என்னை அதை கூப்பிடுங்க, நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து கலந்து கொண்டு சொல்லி புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து தம்பி சொல்கிறாரு. நான் என்ன இந்த கூட்டத்துக்கு உடைய வாயில என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை அவர் இருக்கும்போது நான் அதை வந்து அவரை அவரை நான் மட்டம் தட்டிக்கிட்டே அவரை விட்டுட்டேன். இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்திருப்பாங்க தெரிஞ்சிருந்தா அவர் முன்னாடி நாங்களும் வந்திருப்போம். அவர் மறைஞ்ச பின்னாடி தான் இவ்வளவு தூரத்துக்கு ஜல்லிக்கட்டை கொண்டாந்துருக்காரு. நிறைய கிராமங்களில் சொல்கிறாங்க, ஊர் அவர் காரை எடுத்துகிட்டு போய் நிற்கிறப்போ சொல்கிறாங்க, ஜிஆர் வண்டி வந்திருக்கு, எப்பா இந்த இந்த நிறைய ஊரில் நடத்த முடியாத ஊரெல்லாம் அவர்கிட்ட நடத்தி கொடுத்தாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே அவருடைய நிலையை நீங்கள்லாம் உங்களுடைய ஆதரவோட கண்டிப்பாக தமிழ்நாடு அளவுக்கு நம்ம அந்த ஜல்லிக்கட்டை தமிழ் இளைஞர் பேரவையை கொண்டுட்டு போகுங்கிறத நான் உங்களோட உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஒத்தாசை மட்டும் பண்ணுங்க, அங்கங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க, நான் வந்து நிற்கிறோம். நாங்கள் மாநில நிர்வாகி எல்லாருமே வந்து நிற்கிறோம். என்ன உதவி பண்ணுவோம் பண்ணுவோம். காவல்துறை அணுகுனாலும் சரி, வருவாய்த்துறை அணுகுனாலும் சரி, கலெக்டர் அணுகுனாலும் சரி, எங்கள் முயற்சி முழுமையாக உங்களுக்கு அந்தந்த மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக எங்கே நடந்தாலும் அந்த பேரவைக்கு சார்பாக நடக்கக்கூடிய பேரவைக்கு பேர்கார்டு முழுமையாக ஃப்ரீயாக தரப்படும்.
ஜல்லிக்கட்டு பேரவை இளைஞர் பேரவை சார்பாக நடத்தக்கூடிய பேரவைக்கு பெயர் கார்டு எங்கே இருந்தாலும் முழுமையாக தரப்படும். அதுக்கு நாங்கள் இந்த மாநில நிர்வாகிகள் அங்கேயே முழுமையாக வந்து கூப்பிடுங்க, நாங்கள் வந்து நிற்கிறோம். உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக இனி வர காலங்களில் நிறைவேறும். நீங்கள் உங்களுடைய பிடிப்போடு இருக்கும்போது நாங்களும் உங்களோட இணைக்கு இணங்க இணக்கமாக வேலையை கண்டிப்பாக செய்வோம். ஒன்றும் பயப்பட வேணாம். இனி வர காலங்கள் பூராமே நல்ல காலங்கள் தான் வரும். சென்னையில் கண்டிப்பாக இந்த வருஷம் நடத்துவோம். இன்னொன்று சொல்லுங்க, சென்னையில் மட்டும் சொல்ல, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு சார்பாக இளைஞரணி சார்பாக நீங்கள் ஒரு தனியாக ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தணும்னு சொன்னீங்க.
மாதந்தோறும் ஒரு மாட்டிற்கு தலா இரண்டாயிரம் தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று முதல் கோரிக்கை. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வைக்கும் தீர்மானம் எண் இரண்டு. ஜல்லிக்கட்டில் கலந்து கொண்டு மாடு பிடிக்கும் வீரர்களுக்கு காயமோ அல்லது மரணமோ ஏற்பட்டால் உரிய நிவாரணம் அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் காயம் ஏற்படும் வீரர்களுக்கு தமிழக அரசு முழு செலவையும் ஏற்று சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும், அது மட்டுமில்லாமல் மரணம் ஏற்படும் வீரர்களுக்கு அந்த குடும்பத்தில் எவரேனும் ஒருவருக்கு கல்வியின் தகுதி அடிப்படையில் தமிழக தமிழக அரசிடம் மிகவும் தாழ்ந்த பணிவுடன் வேண்டுகோள் வைக்கிறோம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையின் தீர்மானம் மூன்று. தமிழ்நாடு முழுவதும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நடத்திட மாநில பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக திட்டமிட்டுள்ளதால் தமிழ்நாடு அரசு உடனடியாக இக்கோரிக்கையை ஏற்று அனுமதி கேட்கும் அந்தந்த மாவட்டத்தில் அனுமதி கேட்டிருக்கும் அந்தந்த விழா குழுவினருக்கு அனுமதி வழங்கிடுமாறு மிகவும் தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வைக்கும் தீர்மானம் எண் நான்கு. மாடுபிடி வீரர்களுக்கு ஜல்லிக்கட்டு போட்டிக்காக தமிழ்நாடு அரசு காப்பீடு நிர்ணயம் செய்து வழங்கிட வேண்டும் என்று தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வேண்டுகோள் வைக்கிறது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வைக்கும் தீர்மானம் எண் ஐந்து. தமிழ்நாடு முழுவதும் நடத்தும் ஜல்லிக்கட்டு மற்றும் வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி நடத்தும் விழா குழுவினர், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் தகவல் மாநில நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவிக்கும்படி அனைத்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை உறுப்பினர்களுக்கும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் எண் ஆறு.
அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் விழா குழுவினர்கள் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவைக்கு தனியாக டோக்கன் வழங்கிட வேண்டும் என்று ஒருமித்த கருத்துடன் இக்கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம். தீர்மானம் எண் ஏழு. தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் தலைநகரமாம் சீர்மிகு சென்னையில் ஜல்லிக்கட்டு வாடிவாசல் அமைத்து தமிழக அரசே, ஏன் தமிழகம் மட்டுமல்லாமல் இவ்வுலகம் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களும் இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறில் உலகமே எதிர்பார்த்த இந்த தமிழக பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு போட்டிக்காக பாடுபட்ட பள்ளி, கல்லூரி, பொதுமக்கள், மாடுபிடி வீரர்கள், மாட்டு உரிமையாளர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக பெருமை சேர்க்கும் விதமாக சீர்மிகு சென்னையில் தமிழகமே உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஒரு ஜல்லிக்கட்டு வாடிவாசல் அமைத்து தமிழக அரசே முன்னின்று இப்போட்டியை நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையின் ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் கோரிக்கையாக தமிழக அரசுக்கு வைக்கிறது என்று இத்தீர்மானத்தில் உங்கள் அனைவரிடமும் மிக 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 வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் எண் எட்டு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவைக்கும் எட்டாம் எண். பாரம்பரியமிக்க மஞ்சு விரட்டு வேறு விளையாட்டான கலாச்சார முறைப்படி நடத்திட வேண்டும் என்று தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை எந்த இடையூறும் இல்லாமல் வாடிவாசல் என்ற முறையில் கேட்டுக்கொண்டு அவரவர்கள் தனிப்பட்ட முறையில் நடத்துவதை நிறுத்தி அவரது கலாச்சார முறைப்படி நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வேண்டுகோள் வைக்கிறது. மற்றும் தீர்மானம் எண் ஒன்பது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வைக்கும் எண் ஒன்பது. தமிழக அரசு நடத்தும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை தவிர்த்து மற்ற கிராம விழாக்குழுக்கள் நடத்தும் ஜல்லிக்கட்டு அனைத்திற்கும் ஆன்லைன் டோக்கன் தவிர்த்து பாரம்பரிய முறைப்படி காளைகளுக்கான அனுமதி சீட்டினை தமிழக அரசு குறுக்கீடு இல்லாமலும் அரசாங்க குறுக்கீடுகள் இல்லாமலும் விழா குழுவினரே காளைகளை காளைகளின் உரிமையாளர்களுக்கு வழங்கிட இத்தமிழக அரசு முன்வந்து இவ்வுறுதியினை அளிக்குமாறு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் கோரிக்கையாக இந்த இடத்தில் வைத்துள்ளோம். தீர்மானம் எண் பத்து.
ஜல்லிக்கட்டு விழா காலங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு காளைகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்களை சாதாரண வாகனங்களைப் போல் ஆங்காங்கே உள்ள தமிழக காவல்துறையை குறை சொல்வோம் என்று இதை நான் கூறவில்லை. சுங்கச்சாவடியை தவிர்த்து, இது சுங்கச்சாவடிக்கும் சேரும், சுங்கச்சாவடியை தவிர்த்து காவல்துறையினர் இவ் மாடு ஏற்றிச் செல்லும் வாகனங்களை பரிசோதனை செய்து அவர்களை எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல், அவர்களுக்கு தொந்தரவு அளிக்காமல், அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து இவ்வாகனங்களை செல்ல அனுமதிக்குமாறு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக மிக முக்கிய கோரிக்கையான அனைத்து மாநில மாவட்ட உறுப்பினர்கள் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை இக்கோரிக்கை அனைத்தும் உங்கள் பாதங்கள் மட்டுமில்லாமல் தமிழக அரசிடம் மிகவும் தாழ்ந்த பணிவுடன் வைத்து இக்கோரிக்கைகளை ஏற்று எங்களது கோரிக்கைகளை செவிசாய்த்து கோரிக்கைகளையும் ஏற்று எங்கள் அனைவரது மன நிம்மதியும் நீங்கள் தர வேண்டும் என்று அனைத்து உறுப்பினர்கள் சார்பாகவும் மாவட்ட மாநில சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பரங்குன்றத்தில் ஜிஆர் ஜெயகார்த்தி மகாலை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அப்புறம் நீங்கள் கேளுங்க.
இந்த கூட்டத்தில் தீர்மானம், முக்கியமான தீர்மானங்கள் போட்டிருக்கீங்க. அது அரசுக்கு எந்த அளவில் கொண்டு போக போறீங்க அந்த தீர்மானங்களை? ஆஹ் அரசு இது வந்து எப்படி எடுக்கும்? அதுக்கு நீங்கள் என்ன மாதிரி செய்ய போறீங்க?
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக எங்களுடைய தீர்மானம் ஒரு பத்து தீர்மானம் வச்சுருக்கோம். பத்து தீர்மானத்தில் நாலு தீர்மானம் அரசாங்கத்துக்கு பார்வைக்கு கொண்டு போகிற தீர்மானமாக நாங்கள் வச்சுருக்கோம். தமிழ்நாடு இளைஞர்களுடைய வீர விளையாட்டை உலகமெழுக்கும் கொண்டு போன நிலையை மதுரை மக்கள் கொண்டாந்தாங்க. இப்போ தமிழ்நாடு அளவுக்கு இது புரவலயமாயிருச்சு. அப்படிப்பட்ட வீர விளையாட்டுக்கு சென்னையில் மதுரையில் எப்படி கவர்மெண்டால் வாடிவாசல் கட்டி கவர்மெண்ட்டு ஜல்லிக்கட்டை நடந்துச்சோ அதே மாதிரி சென்னையிலையும் நடத்த வேண்டும். அப்படி ந நடத்தாத பட்சத்தில் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவைக்கு பர்மிஷன் கொடுத்தா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு முன்னின்று நடத்துறதுக்கு முழுமையாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை அதை நடத்தும். அது ஒரு கோரிக்கை, எங்கள் கோரிக்கை. ரெண்டாவது, மாடுபிடி வீரர்களுக்கு காயப்பட்டாலோ அவங்க யதார்த்தமாக மரணம் அடைந்தாலோ அதை கல்வி தகுதி அடிப்படையில் மரணம் அடைந்தவர்களுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அரசாங்கம் கொடுக்கணும். அப்படி தவறும் பட்சத்தில் காயப்பட்டவர்களுக்கு அந்த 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 காயப்பட்ட வீரரை தூக்கி முழு செலவோடு அந்த கவர்மெண்ட்டு அந்த காயப்பட்ட வீரரை காப்பாற்ற வேண்டும்.
உங்க பேர் வேற டோக்கன் வந்து அதிகமாக ஆன்லைன் டோக்கன் பதிகிறாங்க.
ம்
ஆனால் இப்போ விஐபி மாடுகள் வந்து ஒரு ஆள் நாலு மாடு வச்சிருப்பாரு, அஞ்சு மாடு வச்சிருப்பாரு. ஒரே ஊருக்கு மூணு ஊர், அலங்காநல்லூர், பாலமேடோ, அவனியாபுரம் மூணு ஊருக்குமே அவங்க வச்சிருக்க நாலு மாட்டுக்குமே மூணு ஊருக்குமே டோக்கன் கிடைக்குது. ஆனால் ஆன்லைன் பதிவு தான் முக்கியன்றாங்க. இப்போ மற்ற மாடு மாடு வளர்ப்புகளுக்கு வந்து இது கொஞ்சம் பெரிய சிரமமாக இருக்குது. இந்த தரப்புல அரசுக்கு நீங்கள் என்ன மாதிரி கோரிக்கை?
இந்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய இந்த செயற்குழுவே இந்த டோக்கன் பஞ்சாயத்து ரொம்ப இதாக இருக்குது. நாலு மாடு ரெண்டு மாடு வச்சுருக்கு. இது வந்து வசதி படைத்தவர்கள், அரசியல்வாதிகள், அந்த ஏரியாவில் அதிகாரிகளை தன்னை கட்டிக்கிட்டு அரசியல்வாதிகள் தன்னை கட்டி டோக்கன் வாங்கி விட்டுறார்கள். சாதாரண அடித்தள தொண்டன் தொண்டர்கள், மாடு வளர்ப்பவர்கள் அந்த ஜல்லிக்கட்டில் விடணும்னு மாட்டை ஒரு வருஷமாக தேர்த்தி கொண்டாந்துட்டு அந்த வாய்ப்பு கிடைக்காம போகுது. அதனால் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை என்ன நாங்கள் வைக்கிறோம்னா, அந்தந்த கமிட்டி ஜல்லிக்கட்டு எங்கே நடத்துகிறாங்களோ அந்தந்த கமிட்டிகிட்ட ஒப்படைச்சு டோக்கனை முறையாக வழங்கினால் அடித்தள மக்கத்தில் மக்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேருங்கிற கோரிக்கை தான் தமிழ்நாடு இளைஞர் பேரவை சார்பாக அந்த கோரிக்கையை வச்சு. அடுத்து இன்னொன்று, மஞ்சு விரட்டில் வந்து வடமாட்டுக்கு எப்படி வரணுமோ அப்படித்தான் பர்மிஷன் கொடுக்கணும். ஆனால் இப்போ மஞ்சு விரட்டுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன செய்யணும்னா, சல்லிக்கட்டுக்கு என்ன நிலையோ அந்த பர்மிஷனை கேட்குறாங்க. ச மஞ்சு விரட்டுங்கிறது ச ஒரு அந்தந்த கிராமத்தில் சாதாரண சின்ன கிராமங்கள் கூட அதை விடுவாங்க. அதை வந்து தளர்த்து, இது சட்டத்திலே இல்லை. ஆனால் கவர்மெண்ட் என்ன கேட்குதுன்னு சொன்னால், சல்லிக்கட்டுக்கு என்ன சட்டத்திட்டம் இருக்குதோ அதே சட்டத்திட்டத்தை மஞ்சு விரட்டை மட்டும் எடுக்கிறாங்க. இதே வடமாட்டுக்கு அப்படி கிடையாது. வருவாய்த்துறை பர்மிஷன் இல்லாமல் காவல்துறை பர்மிஷனோட இன்றைக்கி தமிழ்நாடு பூரா ச வடமாடு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் மஞ்சு விரட்டுக்கு அப்படி நடத்த முடியலை. ஆனால் மஞ்சு விரட்டுங்கிறது தான் ஏறத்தாழ ஒரு நாலு மாவட்டம் அப்படி வருது. சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், இப்படி உள்ள சுற்றி இருக்கிற மாவட்டம் மஞ்சு விரட்டு முக்கியமாக அந்த கோயில் திருவிழாவில் மஞ்சு விரட்டு பார்க்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு இந்த சட்டத்திட்டத்தை தளர்க்க வேண்டும். தளர்க்காவிட்டால் அந்த மாவட்டத்திலே தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு சார்பாக அந்தந்த மாவட்ட கலெக்டர் தலைமை ஆஃபீஸில் முற்றுகை போராட்டம் இளைஞரணி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை நடத்தும்.
திமுக அலங்காநல்லூர்ல எதிர்கட்சி வந்து அந்த ஜல்லிக்கட்டு அரங்கமே வேஸ்ட், அது வந்து பயனுள்ள பயனற்றது அப்படின்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு?
இது வந்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு அரங்கம் வைக்கிறது வந்து திமுக அரசுக்கு வைக்கலை, எதிர்கட்சி சொல்லலாம். இது வந்து பொதுவாக தான் நீங்கள் நாளைக்கு நீங்கள் கேட்டாலும் பர்மிஷன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் இதே போல் தலைநகரத்தில் நடத்தணும் தான் நாங்கள் சொல்கிறோம். திமுக அரசு இப்போ நம்ம நடத்தினாலும் இன்னொருத்தர் நடத்தினாலும் திமுக அரசு அந்த அரசுங்கிற கட்டத்துக்கு வரல. இது வீர விளையாட்டு உலகமே எங்கும் தெரிக்கணும். அதுக்கு என்ன வழியோ அதுக்கு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞரணி அதுக்கு ஒத்தாசை பண்ணும். அந்த கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய வீர விளையாட்டு உலகளவில் அது நிற்கணும். அப்படி நிற்கிற இடத்துல தானே பண்ணியிருக்காங்க. இது வந்து எதிர்கட்சிகள் குறை சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், அதுக்கு நாங்களும் சொல்ல முடியாது. பேரவை சார்பாக அது சொல்ல முடியாது. எங்கள் பேரவை சார்பாக அதுக்கு வந்து நாங்கள் வரவேற்பு பண்ணுறோம். இப்போ ஒரு ச ஒரு கிராமத்தில் இப்போ அவனே ஒருத்தர் நடத்த நடத்த முடியாது, ஒரு வாடிவாசல் இல்லைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் நடத்தினாலும் அங்கேயே நடத்தலாம். அதுக்கு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு, அது தவறு கிடையாது. அதைத்தான் நாங்கள் கேட்குறோம், சென்னையில் ஒன்று வைங்கன்னு. சென்னையில் வச்சா இப்போ யார் வேணாலும் நடத்தலாம். இப்போ கவர்மெண்ட்டு தான் அந்த இடத்துல நடத்தணுன்ற சட்டமே கொடுக்கல. நாளைக்கு இதே அலங்காநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு ஜல்லிக்கட்டில் நீங்கள் கூட இப்போ பர்மிஷன் கேட்கலாம். நாங்கள் நடத்த போகிறோம், எங்கள் சார்பில் போட்டு நடத்த போகிறோம், எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க சொன்னால் அதுக்குள்ளே வாடகை கேட்பாங்க, கொடுத்துட்டு நடத்தலாம். நாங்கள் இதை இந்த கோரிக்கையை தான் சென்னையிலையும் கேட்குறோம். ம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.